செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் அனைத்து குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஓசூர் மாநகராட்சி மற்றும் தமிழக அரசை கண்டித்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ரயில் நிலையம் முன்பு ஓசூர் அனைத்து குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஓசூர் மாநகராட்சி மற்றும் தமிழக அரசை கண்டித்து கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து தமிழக அரசு மற்றும் ஓசூர் மாநகராட்சியை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஓசூர் மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு மத்திகிரி துளிர் நகரில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் முழுமையான பணி நடக்காமல் இரண்டு வருட காலமாக நிலுவையில் உள்ளது. கழிவுநீர் தண்ணீர் இருபத்தி எட்டாவது வார்டு டைட்டான் டவுன்ஷிப் இருபத்தி எட்டாவது கிராஸ் பகுதியில் தேங்கி சுகாதார சீர்கேட்டை விளைவிப்பதால் அப்பகுதி மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். இது தொடர்பாக பல்வேறு முறை மாமன்ற உறுப்பினர் மற்றும் மாநகராட்சி மேயர், மாநகராட்சி ஆணையரிடம் கடந்த இரண்டு வருடங்களாக கடிதம் கொடுத்தும் இவர்கள் நேரில் வந்து ஆய்வு செய்தனர். ஆனால் எந்த பயனும் கிடைக்கப்பெறவில்லை. இதனை வலியுறுத்தி கடந்த இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காது கேளாதோர் சங்கத்தின் சார்பாகவும் தர்ணாவும் நடத்தினர். மேலும் இது சம்பந்தமாக வட்டாட்சியர், சாராட்சியர், மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு கடிதங்கள் வழங்கியுள்ளோம். அரசு உயரதிகாரிகள் இது சம்பந்தமாக ஆய்வு செய்து மாற்று ஏற்பாடு செய்வதாக கூறினர். டைட்டான் டவுன்ஷிப் நகர் சுற்றிலும் இந்த நகருக்கு சொந்தமான ஒன்றரை அடி நிலம் உள்ளதில் கழிவுநீர் வெளியேற்றலாம் என தெரிவித்து சென்று எந்தவித நடவடிக்கையும் இல்லாததால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். மேலும் தமிழக அரசு மற்றும் ஓசூர் மாநகராட்சி அதிகாரிகள் அனைத்து பகுதிகளும் கழிவுநீர் கால்வாய் சாலைகள், ஒகேனக்கல் குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும். மேலும் ஓசூர் மாநகராட்சியில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அறிவித்த தண்ணீர் கட்டணம், வீட்டு வரி, கடைகளுக்கு குப்பை வரி அமைச்சர் அவர்கள் அறிவித்தபடி குறைக்க வேண்டும். முப்பத்தி எட்டாவது வார்டு ஜீவா நகர் அருகே உள்ள மயானத்தில் முட்செடிகளை அகற்றி காம்பவுண்ட் சுவர் மற்றும் தார் சாலை அமைக்க வேண்டும். தமிழக அரசு அறிவித்தபடி பட்டா கேட்டு மனு அளித்தவர்களுக்கு தேர்தல் வரை காத்திருக்காமல் விடுபட்டவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும். நாகர்கோவில் ரயில் எளிய மக்கள் பயன்படுத்தி வரும் ரயில் பெட்டிகளை குறைக்காமல் ஏசி பெட்டிகள் அதிகரிக்காமல் பாதுகாத்திடல் வேண்டும். ஓசூரில் தெருநாய்கள் தொல்லைகளை நீக்கி துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் குடியிருப்பு சங்கத்தின் தலைவர் துரை, கூட்டமைப்பு பொருளாளர் சபரி பெருமாள், கூட்டமைப்பு செயலாளர் ஸ்ரீனிவாசனு, உஷா வெங்கடேஷ், கயல்விழி என நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் கலந்து கொண்டனர்.
சாலை வசதிகள், கழிவுநீர் செய்து கொடுத்துருக்காங்க, தண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் அறுபது சதவீதத்திற்கு மேல அப்படியே நின்றிருக்கிறது. அதே போல இப்போ பட்டா கொடுத்துருக்காங்க, பட்டா கூட ஐம்பது சதவீதத்துக்கு மேல அப்படியே விட்டு வைத்திருக்கின்றார்கள். ஏன் அப்படி செய்தார்கள்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் முதல்வர் அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் பேசும்போதும் சொல்றாரு, நாளொரு மேனி பொழுதொருன்னு தினமும் பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு திட்டத்தை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நேற்று கூட பேசும்போது அவர் அந்த திட்டங்களை பற்றி பல்வேறு திட்டங்களை சொன்னாரு. அந்த திட்டங்கள்லாம் என்னாச்சுன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
அந்த திட்டங்களுடைய பேரே இன்றைக்கு புரியவில்லை என்று தான் சொ- உங்களுடன் ஸ்டாலின் சொன்னாரு. அதற்கு பித்து அதற்கு பிறகு பார்த்தோம்னா நேற்று ஒரு திட்டத்தை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் திட்டத்தோடு நின்று போது மக்களுக்கு வந்து சேரவில்லை. இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி அதை செழுமைப்படுத்தவில்லைன்னு தான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா மாநகராட்சி சரியான முறையில் சுகாதாரத்தை பார்ப்பதில்லை. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா அந்த டைட்டான் பகுதிக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த துளிர் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை, கழிவு நீரை வந்து வெளியேற்றுவதற்காக மூன்று ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள். ஏன்னா அது டைட்டானுடைய கழிவு நீர் அல்ல, வேற ஒரு பகுதியிலிருந்து வரக்கூடிய கழிவு நீரை அதுக்கு மாற்றுப்பாதை ஏற்படுத்தி கொடுங்க. அதற்கு அந்த டைட்டானுடைய ஓரத்தில், அதாவது அது சுற்றிலும் இருக்கக்கூடிய பகுதியிலே அந்த பைப்பை போட்டு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. எல்லாருமே வந்தாங்க, எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாருமே வந்தாங்க, அதிகாரிகள் வந்தாங்க, ஆய்வு செய்தார்கள். ஆனா மூன்று ஆண்டுகளாக இது அப்படியே நின்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. இந்த நேரத்தில் அதை செய்து கொடுங்கன்னு சொன்னாக்க அவர்கள் வருவது, பார்ப்பது, செல்வதாக தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு ஒசூர்ல பார்த்தோம்னு சொன்னாக்க பல்வேறு பகுதியில் குடிநீர் பிரச்சனை தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றது. புதியதாக போர்வெல் போடுவதாக சொல்ல எங்களுக்கு தேவை ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம். காரணம் என்னவென்று சொன்னால் நீங்க தான் சொன்னீங்க, ஓசூர்ல இருக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் புளோரைடு இருக்கு, ஒன்னு புள்ளி ஐந்து சதவீதம் தான் இருக்க வேண்டும். அதற்கு மேலே இருந்தால் பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொன்னாங்க. சொல்லிதான் இந்த திட்டத்தை கொண்டாந்தாங்க. ஆனா அறுபது சதவீதம் மக்களுக்கு தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. முழுமையான தண்ணீரை வந்து அவங்களுக்கு கிடைக்கலன்னு பாக்குறோம். பட்டாவும் அதே மாதிரிதான் ஐம்பது சதவீதம் கிடைச்சிருக்கு, இன்னும் ஐம்பது சதவீதம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அர இந்த ஆட்சி ஆளர்கள் இருக்கும்போது அந்த இதை கொடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றி தரணும்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய முக்கியமான பிரதானமான கோரிக்கை நாங்கள் இன்றைக்கு பார்க்கிறோம். அதே போல மற்றும் சில கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். அதை கூட இன்றைக்கு இந்த கூட்டம் முடிந்த பிறகு அந்த கோரிக்கைகளை எடுத்து சென்று மாநகரத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய நம்முடைய மேயர் இடத்திலும் மீண்டும் மாநகராட்சியினுடைய ஆணையர் இடத்திலும் கொடுக்க இருக்கின்றோம். அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். எங்கள் கோரிக்கை மீது இந்த அரசோ இருக்கக்கூடிய மாநகராட்சியோ நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் மீண்டும் இந்த போராட்டத்தை தொடர்வோம். சாலை மறியல் செய்வதற்கு கூட இன்றைக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை கூட இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.